வணக்கம் மக்களே, பாருங்கள், இது வந்து மணத்தக்காளி செடிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? பாருங்கள், இது வந்து ஒரு இருபது சென்ட்டு பயிர் வச்சுருக்கோம் நாங்கள், விவசாயம் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பா. ரொம்ப அருமையானதுங்க, உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி மணத்தக்காளி எல்லாம் சாப்பிடுங்க, மக்கள் அனைவரும் சாப்பிடுங்க. யார் யாருக்கு சான்ஸ் கிடைக்குதோ அவங்களாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க, மறக்காதீங்க. மணத்தக்காளி வந்துட்டு ஒரே ஒரு இருபத்தஞ்சி நாள் தாங்க இதனுடைய லைஃபு. நாற்று விட்டாச்சுனாக்கா இது வந்துட்டு கீரை மாதிரி நாங்கள் கீரை நா விடுற மாதிரி சிறுகீரை அறுகீரை இந்தெல்லாம் விடுறோம் பாருங்கள், அதே மாதிரி தாங்க இதுவும். விட்டாச்சுன்னா இருபது நாளில் கரெக்டாக வந்துடுங்க. இருபது நாளில் நல்ல மகசூல் கிடைக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கீரையும் சாப்பிட்லாம், இதை பாருங்கள், கீரையாகவும் சாப்பிட்லாம். இதில் வந்து கருப்பு கருப்பாக பழம் வரும், தக்காளி மாதிரி. அது அது மாதிரி தான் மணத்தக்காளின்னு சொல்லுவோம். அதையும் சாப்பிட்லாம். சரிங்களா? நல்லா சூப்பராக வருங்க. எத்தனை பேர் மணத்தக்காளி சாப்பிட்ருக்கீங்க சொல்லுங்கள். மணத்தக்காளியில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. சரிங்களா? ஜீரண சக்தி ஆகும், வாழ்வு தொல்லை எல்லாம் இப்போ நீங்கிடும். ஓகே, மணத்தக்காளி சாப்பிடுங்க நண்பர்களே. பாருங்கள், இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ந நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.